ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஜீரக தண்ணி. இதோட மூணாவது நாள் தொடருது. நான் வந்து காலையில் வைக்கலை. ஏன் அப்படின்னா பாட்டு வெளியில் பாடிக்கிட்டு இருந்ததுங்க. பாட்டு சவுண்டு வீடியோவில் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறதால நான் காலைல வீடியோ எடுக்கலை. அதனால் பார்த்திங்கன்னா மத்தியானம் வரலையுமே பாடிக்கிட்டு இருந்ததுங்க. இப்போ அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் இப்போ வந்து நான் வீடியோ எடுக்கிறேங்க. மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது மணி நைட்டு. இதை நீங்கள் இந்த டைமில் தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் கணக்கு இல்லை. எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வேணாலும் நைட்டு படுக்கும்போது குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிக்கலாம். சரிங்களா? இந்த ஜீரக தண்ணி வீடியோட பார்த்தவங்களுக்கு இதோட ரெசிபி என்னான்றது தெரியும். நான் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன்ப்பா. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வயிறு இருக்குங்களா, மேல் வயிறு தொப்பை வீழும் பார்த்தீங்களா, அந்த தொப்பை குறையும். சரிங்களா? இதை குடித்தா அதுக்கு நம்ம வந்து என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, தண்ணி கொஞ்சம் சூடு ஏறட்டும்ப்பா. இந்த தண்ணி நான் இன்றைக்கி குடிக்க போகிறது மூணாவது நாள். என்ன ரொம்ப லேட்டு, நைட் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, வீடியோ எடுக்க முடியல. எள்ளு இட்லி பொடி வீடியோ மட்டும் எடுத்து முடித்தேன். சரி, அதை எடுத்து முடிச்சுட்டு இந்த வீடியோவும் எடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி அதுக்குள்ளே பாட்டு சவுண்டு வந்துருச்சு. அதனால் அந்த வீடியோ எடுக்க முடியலப்பா. இந்த ஜீரக தண்ணி குடித்ததுக்கப்புறம் எனக்கு உடம்புல அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்குது. நான் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பேன். நானே கொஞ்சம் உட்காரதுக்கோ எந்திரிக்கிறதுலாம் அப்படிலாம் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ஒரு மூணு ரெண்டு நாளாக தொ குடிச்சிருங்கன்னா இன்றைக்கி மூணு நாள் ரெண்டு நாளாக குடிக்கும். எனக்கு என்ன உடம்பு கொஞ்சம் லைட்டாக காத்துன்னு எப்படி சொல்லுவாங்க, ரொம்ப உடம்பே அப்படியே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியே இருக்குது. என்னால் அது வந்து உணர முடியுது. ரெண்டு நாளாக அந்த ஜீரக தண்ணி குடித்தது வந்து எந்த அளவுக்கு உடம்பு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கிறது நிஜமாகவே என்னால் உணர முடியுது. நான் இதை வந்து என் பொண்ணு வெயிட்டாக தான் இருப்பாள், பெரிய பொண்ணு. சின்ன பொண்ணுங்க இப்போ லைட்டாக வெயிட்டாக இருக்கிற குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக என் பொண்ணுங்களையும் இதை யூஸ் பண்ண சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா என்னோடய சின்ன பொண்ணு ஜீரக தண்ணி குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாளுங்க. பெரிய பொண்ணுகிட்ட கண்டிப்பாக சொல்லணும், அவளும் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருப்பாள். நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட வெயிட்டாக இருக்கிறவங்ககிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த மேல் வயிறு ஆக மொத்தம் தொப்பை குறையும். சரிங்களா? மேல் வயிறுன்னு இல்லை, அவங்க மொத்தம் தொப்பை குறையிறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸு. நீங்கள் முடிஞ்சால் ஒரு பத்து நாள் குடிச்சு பாருங்கள். உடம்பு வந்து சேஞ்ச் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் குடிக்கிறதும் குடிக்காமல் விடுறதும். அந்த பத்து நாள் மட்டும் தொடர்ந்து குடிங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒருக்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி குடிச்சிக்கலாம். ரொம்ப கண்டினியூஸாலாம் போக தேவையில்ல. சரி, இப்போ தண்ணி கொதிக்குது, ஜீரகம் போட்டுடலாம்.
சில பேர் வந்து அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. ஒரு விவரத்தை வந்து எடுத்து சொல்கிறதால வார்த்தைகள் நிறையா தான் வரும், சரிங்களா? ஏன்னா என்னோடய ஆதங்கம் என்னென்னா, நல்ல விஷயத்த நாலு பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு மெயினாக அதை நினைப்பேன். நான் பேசுகிறத வந்து தொந்தரவாக நினச்சிக்காதீங்க யாரும். ஜீரகம் போட்டாச்சு, கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டுப்பா. கரெக்டாக ஒரு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இதை வந்து எவ்வளோ நேரம் கொதிக்க விடணும் அப்படின்னா, கொதி வந்த உடனே ஜீரகத்தை போட்ட உடனே சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் ரொம்ப அனல் அதிகமாக வேணால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய் போடணுன்னு சொல்லியிருந்தாங்களா, நாங்கள் வந்து பொடி பொடி பண்ணி வச்சுருக்கிறதால ஏலக்காய் பொடியே போட்டுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி பொடி பண்ணி கொஞ்சம் பொடியாக தூவி விட்டுக்கோங்க. சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம். ஒரு பத்து ஏலக்காய் போடுறோம் அப்படின்னா இவ்வளோ சர்க்கரை போடலாம். மிக்சியில் போட்டு நைஸாக அடித்து டப்பாவில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு ஏதாவது பலகாரம் ஏதாவது செஞ்சால் கூட அது டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். நான் நேற்று எப்படி குடித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் வந்து வெறும் தண்ணியை தான் குடித்தேன். லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன். நேற்று பார்த்திங்கன்னா லைட்டாக உப் உப்பு கொஞ்சம் போது ஒரு துளி போட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிட்டேன். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நல்லாயிருக்கு, குடிக்கிறது நல்லாயிருக்கு. எனக்கு ஜீரகம் பிடிக்காது, அதுக்காக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஓகேப்பா, இப்போ நான் வந்து சும்மா லைட்டாக உப்பு மட்டும் போடுறேன். ஏன்னா உப்பு உப்பு துளியோண்டு போடணும். உப்பு இல்லை பண்டம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம உப்பு உப்பே இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னா மட்டும்தான் உப்பு சேர்க்க தேவையில்ல. மீதி எந்த பொருளாக இருந்தாலும் ஸ்வீட் செய்யும் போது இந்த மாதிரி கஷாயம் செய்யும் போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சரிப்பா, இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும், கொதிச்சிருச்சு, சரிங்களா? நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி சர்க்கரை ஒரு ஸ்பூன் போட்டு ஆற்றி குடிச்சிருங்க. நீங்களும் குடிச்சிருங்க, நானும் குடிச்சிடுறேன். ஓகேங்களா? நிஜமாக சொல்கிறேன், கண்டினியூஸ் பண்ணுங்கள், உடம்பு ஃப்ரீயாக இருக்குது. நான் வந்து நல்லது நாலு பேருக்கு போய் சேரணுன்னு தான் மெயினாக ரிஸ்க் எடுப்பேன். அதனால் கண்டிப்பாக கண்டினியூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் குடிக்கலை அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஓகேப்பா, பாய்.